வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அமித்ஷாவை போய் சந்திக்க போறதா ஒரு செய்தியெல்லாம் வந்துடுச்சு. ஏற்கனவே செங்கோட்டையன் போய் சந்திச்சு அதிமுகவில் என்ன ஆச்சுன்னு தெரியல அந்த கட்சியில. அதே போல தினகரன் போய் சந்திச்சாரு, அதுவும் என்ன ஆச்சுன்னு தெரியல. எடப்பாடி போய் சந்திச்சிருக்காரு, அதுவும் அப்படியே தான் இருக்கு. ஓபிஎஸ் அதுவும் அப்படியே தான் இருக்கு. எல்லா பக்கமும் அப்படியே இருக்கு. இப்ப புதுசா அப்பன் மயனுக்குள்ள இவங்க சண்டை விட்டுக்கிட்டு இவங்க போய் அமித்ஷாவை அவர் பார்க்க போறாரு ராமதாஸ், அவர்கிட்ட தான் கட்சி இருக்குன்னு தேர்தல் கமிஷன் வேற சொல்லிவிட்டாங்க. இதுக்கு என்னடா தீர்வு? அமித்ஷா வச்சே பேசிக்கிறோம்னு அவர் அமித்ஷா கூப்பிடுறாரா இவர் போறாராங்கிறது தெரியல. மதிமுகல கூட அங்கே ரெண்டு கோஷ்டி, விஜய் மல்லையாங்கிறவர் அவர் ஒரு தனியா போய் அவர் கட்சியை விட்டு நிக்க அவர் ஒரு கோஷ்டியா இருக்காரு, இங்க ஒரு கோஷ்டியா இருக்கு. தெலுங்கானாவோட சந்திரசேகர மக கவிதா உடைச்சு அவ ஒரு கட்சியா அங்கே ஆறு மணிக்கு அவங்க போய் அமித்ஷாவை பாக்குறதுக்கு அவங்க டைம் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல இதுக்கு நேரடியாக அமித்ஷா தான் இந்த நாட்டினுடைய மன்னர் சொல்லிட்டு போக முடியாத ஒரே அடியா. இது எதுக்கு சும்மா சுத்தி சுத்தியே வந்துகிட்டு இருக்கீங்க எல்லா பயிலும்? இந்த நாட்டினுடைய ஆமா மன்னர் அமித்ஷா தான், யாரும் கிடையாது. ஏன்னா உங்க கட்சி பிரச்சனை, அப்பன் மயனுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அவன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அமித்ஷா எதுக்கா பஞ்சாயத்து பண்றாரு இங்க வந்து? உங்களுக்கு தெரியலையா ஒண்ணு? அப்புறம் எல்லாரும் பிடியா இங்க இருக்கா? நீங்க என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்க? அப்பனா நீ என்ன பண்ணாலும் அவரையும் அப்படி பண்றாப்புல? எனக்கு ஒண்ணும் தெரியலையே, எனக்கு ஒண்ணும் புரியலையேப்பா. இந்த நாட்டுடைய மன்னரா? இதுக்கு மன்னர்னு அறிவிச்சிட்டு போட்டியா அமித்ஷாவை? இந்த நாட்டினுடைய மன்னர், முதலாவது மன்னர் அமித்ஷா, நீ ரெண்டாவது மன்னர் அவர் மயன், இப்படி ஆளெல்லாம் போட்டுக்கிற வேண்டியானே. இப்ப பார்த்தா அப்படித்தானே தெரியும். எதுக்கா பஞ்சாயத்து எதுக்கா டெல்லி போறீங்க? இதுல ஒண்ணு புல போடலையா? நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுயா. டெல்லி போறதுக்கு என்ன இருக்கும்? உங்க கட்சிக்குள்ள அப்பன் மயனுக்குள்ள ஒரு சண்டை, எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கு சண்டை, உங்களுக்குள்ள பேசிக்கிறவனே அமித்ஷா எதுக்கு அதுக்கு வர்றாரு இங்க? இங்க தேவையில்லையா? அமித்ஷா வேற கட்சி தலைவர், அதுக்கு நீங்க எதுக்கு போறீங்க இங்க? என்னவே நடக்குது இங்க தமிழ்நாட்டுக்குள்ள? அப்படின்னா எல்லாரும் நாங்கள் கட்சினா நாங்களும் அமித்ஷாவை சந்திக்கணுமா? அப்படிலாம் தேவையில்லைப்பா, அப்படிலாம் தேவையில்லை. எல்லாத்துக்கும் நான் அமித்ஷாவை சந்திச்சுட்டு இருந்தா பொழந்து போவோம். நான் கட்சி வச்சு நடத்துறதா, அமித்ஷாவை கேட்டுட்டு கட்சி வச்சு நடத்துறதா? ஏன் விவசாயத்துக்கு ஏன் நிலத்துக்கு நான் தானே முதலாளியா இருக்கணும்? நீங்க எதுக்கு அடுத்தால முதலாளி தூக்கிட்டு தெரியல? காரணம் தெரியலையே எனக்கு. ஆக மொத்தத்துல தமிழ்நாடு அரசியலும் சரியில்லை, இந்திய அரசியலும் சரியில்லை. எதுக்கு எடுத்தாலும் அமித்ஷா போய் பஞ்சாயத்து கூட்ட ஆரம்பிச்சாங்க. அது ஒரு கோர்ட்டை தாண்டின ஒரு இடமா மாறிடுச்சு. ஆக மொத்தத்துல இது மன்னராட்சி மாதிரி கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது நல்லது இல்லை பாத்துக்கு. ராமதாசுக்கு நல்லது இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லது இல்லை, செங்கோட்டையனுக்கு நல்லது இல்லை. இது பாத்துங்க. எதுக்கு எடுத்தாலும் அங்கே தானே? ஏன் உங்களுக்குள்ள பேச மாட்டீங்களா நீங்க? ஜெயலலிதா இருக்கும்போது அமித்ஷா இருந்தாரு, அவரெல்லாம் எங்கே போனாரு? ஜெயலலிதா இருக்கும்போது ஒண்ணுமே செய்ய முடியலையே. ஜெயலலிதா இருக்கும்போது அமித்ஷா இருந்தார் இல்லையா? கருணாநிதி இருக்கும்போது இதே அமித்ஷா இருந்தார்ல, அமித்ஷா வேற எங்க போயிட்டு வந்தாரு? புதுசா நேத்த முளைச்சார் அமித்ஷா. இல்ல எதுக்கு எடுத்தாலும் எதுக்கே டெல்லி போறீங்க? நமக்கு அவங்களுக்கு என்னையா இருக்கு? நீங்க தனியா ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்க, நீங்க ஒரு தனியா ஒரு கொள்கை வச்சிருக்கீங்க, இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கீங்க, திருப்பி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆட்சி நினைக்கிறீங்க. இதை விட்டுப்படி எதுக்கு எடுத்தாலும் எதுக்கே அமித்ஷாவை போறீங்க? எனக்கு கூட புரியலையே எனக்கு. இதுக்கு மேல தெளிவுபடுத்திங்க. போது எதுக்கு எடுத்தாலும் அமித்ஷா போக வேண்டிய காரணம் நாட்டாமையா? இந்த நாட்டுடைய நாட்டாமையா? இந்த நாட்டுடைய மன்னரா? இது நல்லது இல்ல. நாடே செத்து போகும் பாத்துக்க. அந்தந்த கட்சியிலே செத்து போகும். எல்லா கட்சியிலும் உயிர் போட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எல்லா கட்சியிலும் உயிர் போட நினைக்கிறேன் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவங்க வந்து எல்லாரும் பஞ்சாயத்து எல்லாரும் பஞ்சாயத்து அளவுக்கு என்ன என்ன நடக்குது இங்க? இது தப்புப்பா, இதெல்லாம் தப்பு. நாடை வந்து இதெல்லாம் எங்க போய் நிக்குதுன்னே தெரியல. வாஜ்பாய் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது ஜெயலலிதா ஆதரவு கொடுத்துச்சு.
நான் ஆட்சியை கவுக்க போறேன் அப்படின்னு. கருணாநிதி ஆட்சியை கவுக்கணும்னு தான் உங்களுக்கு நான் ஆதரவு கொடுத்தேன். கருணாநிதி ஆட்சி இதுவரை கவுக்கல. நீங்க ரெண்டு பேரும் மூணு சீட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கீங்க, வாஜ்பாயும் அத்வானியும். அதுக்கு நான் ஆள் இல்லைன்னு ஜெயலலிதா சொல்லிடுச்சு. ஜெயலலிதா சொன்ன உடனே உடனே சார்ஜ் பெர்னாண்டஸை வச்சு இந்த அம்மா வாபஸ் வாங்கினா வாங்கி போறேன், ஏன்னா என்ன சொன்னாலும் இந்த அம்மா சமாதானம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் பெர்னாண்டஸ், அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி எல்லா பேரையும் கொண்டாந்து வாஜ்பாய் தள்ளி விட்டாரு. அந்த அம்மாட்ட போய் மெட்ராஸ்ல பேசிட்டு வாங்கப்பா, என்னப்பா பெரிய ஆட்சி பெரிய அவமானமா இருக்கு, ஆட்சி நீடிக்குமோ நீடிக்காதோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. உடனே நேர இவங்க போய் சந்திக்க போறோம்னு சொன்னேன்னா நாலு நாள் அஞ்சு நாள் நம்பிக்கையாளர் தீர்மானம் வரப்போகுது, இங்க வாப்பா அப்படின்னு கூட்டிக் கொண்டு சசிகலா ஜெயலலிதா பார்க்கணும் அப்படின்னா சசிகலாவிட்ட வந்து சொல்றாங்க விவரத்தை. சசிகலா நான் அம்மாட்ட சொல்றேன், அவங்கள இருக்க சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. ஜெயலலிதாட்ட போய் சசிகலா சொல்ல, இந்த மாதிரி டெல்லியிலேருந்து முரளி மனோகர் ஜோஷி, அமித்ஷா, முரளி மனோகர் ஜோஷி எல்லாரும் வந்திருக்காங்க, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, இப்போ உங்களை சந்திக்கணுங்கிறாங்க, ஏதோ பேச்சுவார்த்தை பேசணுமா அப்படின்னு பேச ஜெயலலிதா ஒரே வார்த்தையை சொல்லிட்டு, பேசுறத பூரா நான் அங்கேயே பேசிட்டேன், இங்கேயே வர்றாங்க, இங்கே வர்றதுக்கு என்ன இருக்கு என்கிட்ட பேசுறதுக்கு, பேசவே வேணாம், கருணாநிதி ஆட்சியை கலைக்க சொல்லு, இது அவங்க இங்கே வர்ற நான் இங்கே நான் அவங்கள வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஒரே அடி. இவங்களும் பார்த்தாங்க, கதவு திறந்து இல்லை இன்னொரு தடவை பேசணும் அப்படின்றாங்க. கதவு போயஸ் காட்டுற கதவு பூட்டியே தான் கிடக்கு. இவங்களும் ஒரு நாள் முழுக்க ரெண்டு பார்க்குறாங்க எல்லாரும். யார் முரளி மனோகர் ஜோஷி வயசான ஆளு, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வயசான ஆளு, வந்தவன் போறேன் பூரா வயசான ஆளு, எல்லாருமேக்குமே கதை வாசல்ல போட்டு சேர் கூட உட்கார சேர பூரா அதுக்கு உள்ள போட்டுச்சு. நின்றுட்டு போறேன், ஆற கேட்டு வர்றேன், தேவையில்லையே, வாக்கு மாறுறவனுக்கு இங்க என்ன வேலை, எனக்கு தேவையில்லையே. வாக்கு என்ன சொன்ன, ஆட்சியை கலைக்கிறதா கூட்டணி வச்சு, ஆட்சியை கலைக்க முடியாதுன்னு சொன்னா உனக்கு கூட்டணி நான் வைப்பேனா, எனக்கு தேவை என்ன இருக்கா, நான் கொடுத்து போயிட்டுறேன் உன்னை ஆட்சியை அமர்றதுக்கு ஏன் ஆசை நிறைவேறணும், உனக்கு ஆசை நிறைவேற, நீ எப்படி ஆட்சியை பிடிக்கிறியோ அது மாதிரி நான் ஆதரவு கொடுத்தனா ஏன் ஆசை நிறைவேறணும், அது தப்போ ரைட்டோ அது வேற விஷயம் அப்படிங்கிறது சொன்னல. அப்ப சரி நீ இல்ல இப்பயும் ஆட்சியை கலைக்க இப்ப என்ன ஞானம் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டு வாசல் சேர போறதுக்குள்ள ஓடு நிக்கிறாங்க. ஒரு நாள் முழுக்க வாசல்ல டொக்கான் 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 நிக்கிறாங்க. வயசாகி ஒரு கீழே உட்காந்துட்டார். சார்ஜ் பெர்னாண்டஸ் வயசான ஆள், ஒண்ணுமே செய்ய முடியாது, வரல, எழுபத்தி ரெண்டு வயசு அப்பயே. அவரால் ஒரு மணி நேரம் ரெண்டு வார்த்தார், ரெண்டு மணி நேரம் ரெண்டு வார்த்தாரு, படிக்கட்டிலே உட்காந்துட்டார், மயங்கி விழுந்துட்டார். ஆக இதனால அந்த அம்மா கதவே திறக்காத விலைக்கு அவர் முரளி மனோகர் வச்சு துண்டை வச்சே படுத்துட்டாரு. அங்கனே மத்திய மந்திரி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார், அப்படியே போய் படுத்துட்டாரு பேசாம. ஆக இந்த அம்மா எப்படா கதவை திறக்கும், கடைசி வரைக்கும் கதவை திறக்கல. ஒரு நாள் முழுக்க காத்திருக்கிறது ஆறு அமைச்சர் இங்க எப்படி டெல்லிக்கு பறந்து போனாங்க. அது அதே அரசியல், அதே ஆளுமை, அப்படித்தான் இருக்கணும். அதே நான் விரும்புவேன். சும்மா ஓட்டுக்கிட்டு நம்ம எதுக்கு எடுத்தாலும் இங்க இருந்து டெல்லி போக. அப்ப அமித்ஷா இருந்தார்ல, அப்ப என்ன பண்ணாரு, அப்ப என்னப்பா பண்ணாரு, அப்ப ஜெயலலிதாவும் இந்த பொம்பளை இருந்துச்சு, எல்லாரும் வாசல்ல சேர் கூட போட மாட்டேங்குச்சு. ஆறு மத்திய அமைச்சருக்கு லேஸ்பட்ட விஷயம். பிரதமருக்கு அடுத்த இடத்துல இருந்தவங்க பூரா சேரே கிடையாது. வீட்டுல வந்தா ரெண்டுகிட்டு போ, நாக்குட்டி மாதிரி நின்றுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படி சொல்லிச்சு. அப்படியாப்பட்ட நாட்டுல பிறந்தவங்க பிறந்தவங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும் நான் அமித்ஷாவை பார்க்க போறீங்கிறது, காலையில செங்கோட்டையன் பாக்குறது, மத்தியானம் போய் ராமதாஸ் போய் பாக்குறது, சாயந்தரம் எடப்பாடி பழனிசாமி போய் பாக்குறது. ஏப்பா இதெல்லாம் எங்களுக்கு அவமானப்படுத்த வேண்டிய செயலாது. நமக்கு அவங்க சம்பந்தமே இல்லை. உன் மாநிலம் வேற, அவங்க மாநிலம் வேற. இது தேவையில்லாத வேலை, தேவையில்லாத பஞ்சாயத்தை இழுக்கிற நீ.